ஆன்மீக கதைகள். சிவ சிவா. இறைவன் அருளா அல்லது அரசனின் அருளா? கொடுப்பவர் அல்ல கடவுள், கொடுக்க வைப்பவர்தான் கடவுள். இறை அருளின் மகிமை. முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் பல நற்குணங்கள் பொருந்தியவனாக இருந்த போதிலும் கடவுள் நம்பிக்கை மட்டும் அவன்கிட்ட இல்லை. ஒரு நாள் அந்த நாட்டு அரசன் நாட்டு நிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறு வேடத்தில் நகர்வலம் சென்றான். அப்போது நகரத்தில் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுக்கிறதா பார்த்தான். ஒரு பிச்சைக்காரன் கடவுள் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான். இன்னொருவனும் அரசனின் பெயரை சொல்லி பிச்சை கேட்டான். அரசன் உடனே தனது சேவகர்களிடம் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் தன் அவைக்கு அழைத்து வரும்படி ஆணையிட்டான். அவர்கள் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அவைக்கு அழைத்து வந்தார்கள். அரசன் அவர்களிடம், இருவருமே பிச்சை எடுப்பதை பார்த்தேன். ஒருவன் கடவுள் பெயரை சொல்லியும் இன்னொருவன் அரசின் பெயரை சொல்லியும் பிச்சை எடுக்க காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு கடவுள் நம்பிக்கை கொண்ட பிச்சைக்காரன் சொன்னான், அரசே, இந்த உலகம் முழுவதையும் காப்பவன் இறைவன்தான். இறைவனின் அருளால் மட்டுமே ஒருவன் செல்வந்தனாக மாற முடியும். அதனால்தான் இறைவன் பெயரை சொல்லி நான் பிச்சை கேட்கிறேன் என்றான். மற்றொரு பிச்சைக்காரனோ, அரசே, இறைவன் கண்ணுக்கு தெரியாதவன். ஆனால் கண்ணுக்கு தெரிந்த விஷயம் அரசன் மட்டுமே. அரசனால் மட்டுமே ஒருவன் செல்வம் பெற முடியும். அதனால்தான் அரசன் பெயரை சொல்லி பிச்சை கேட்கிறேன் என்றான். அரசன் இருவரையும் அனுப்பிவிட்டு தன் அமைச்சரிடம் இது பற்றி ஆலோசித்தான். அமைச்சர் அரசனிடம், அரசே, முதல் பிச்சைக்காரன் சொன்னதுதான் சரி. இறைவன் அருள் இருந்தால்தான் அந்த உதவியை பெற முடியும் என்றார். அரசனும் இறைவன் அருளா அல்லது அரசனின் அருளா என்று சோதித்து பார்க்க தீர்மானித்தான். சில நாட்களில் அந்த நாட்டில் உள்ள கோவிலில் திருவிழா ஒன்று நடைபெற்றது. அன்று அரசனும் குடிமக்களுக்கு சில பரிசுகள் அளிக்கப் போவதாக அறிவித்தான். பரிசினை பெற குடிமக்கள் அனைவரும் வந்தனர். அவர்களுடன் அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் வந்தனர். அரசன் ஒவ்வொருவருக்கும் புதிய துணி ஒன்றையும் கூடவே பரங்கிக்காய் ஒன்றையும் பரிசளித்தான். அரசின் பெயரில் பிச்சை எடுப்பவனுக்கு மட்டும் பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகளை வைத்து பரிசளித்தான். கடவுள் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவனுக்கு எல்லோரையும் போலவே துணியும் பரங்கிக்காயும் மட்டும் பரிசளித்தான். சில நாட்கள் கழிந்தன. அரசன் ஒரு நாள் நகர்வலம் சென்றான். அப்போது அரசன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுப்பவன் சாலையோரத்தில் அமர்ந்து பிச்சை எடுப்பதை கண்ட அரசனுக்கு தான் பரங்கிக்காயினுள் உள்ளே தங்கன் வைர நகைகள் வைத்து பரிசளித்தும் இவன் ஏன் பிச்சை எடுக்கிறான், இவன் பிச்சை எடுக்க வேண்டிய காரணம் என்ன என்று வியப்பு தோன்றியது. உடனே அரசன் அந்த பிச்சைக்காரனிடம் சென்று, நான் அன்று உனக்கு பரிசுகள் அளித்தேனே, அதற்கு பிறகும் நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய்? அப்படி பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டான். அந்த பிச்சைக்காரனும், அரசே, நீங்கள் அன்று ஒரே ஒரு பரங்கிக்காய் பரிசளித்தீர்கள். அதை நான் ஐந்து வெள்ளிக்காசுகளுக்கு ஒருவனுக்கு விற்றுவிட்டேன். அந்த ஐந்து வெள்ளிக்காசுகளை வைத்து எத்தனை நாட்கள் நான் சாப்பிட முடியும்? அதனால்தான் மீண்டும் பிச்சை எடுக்க வந்து விட்டேன் என்றான்.
அதை கேட்ட அரசனோ கோபமுற்று, அடேய் மூடனே, நான் உனக்கு பரிசளித்த பரங்கிக்காயினுள் தங்க வைர நகைகள் வைத்திருந்தேனே, நீ நீ அதை வெட்டி பார்த்திருந்தால் தெரிந்திருக்கலாமே என்று அவனை திட்டிவிட்டு நகர்ந்தான். சற்று தூரத்தில் ஒரு செல்வந்தனை கண்டான். அவன் இறைவன் பெயரைச் சொல்லி பிச்சை எடுத்தவன் என்பதையும் அரசன் தெரிந்து கொண்டான். அரசன் அவனிடம் சென்று, ஐயா, நீங்கள் முன்பு பிச்சை எடுத்துக்கொண்டுதானே இருந்தீர்கள் அல்லவா? இப்போது எப்படி செல்வந்தராகிவிட்டீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவனும், அரசே, நான் என் தந்தை இறந்த தினத்தில் சிலருக்கு இறைவன் பெயரைச் சொல்லி அன்னதானம் செய்வேன். அன்று ஒருவனிடம் ஐந்து வெள்ளிக்காசு கொடுத்து ஒரு பரங்கிக்காய் வாங்கினேன். அதனை சமைப்பதற்காக வெட்டிய போது அதனுள் தங்க வைர நகைகள் இருப்பதைக் கண்டேன். இறைவன் அருளால் இன்று நான் செல்வந்தனாகிவிட்டேன் என்று கூறினான். இறைவன் அருள் இல்லை என்றால் வாழும் வாழ்வில் எந்த வளமும் பெற முடியாது என்பதை அப்போதுதான் அரசனும் தெரிந்து கொண்டான். நாம் நல்லாட்சி செய்வதற்கும் இறைவன் அருளே என்று அரசன் அறிந்து கொண்டான். இன்னொரு குட்டி கதை, தத்துவ கதை. கடவுள் வந்தார். என்ன வேண்டும் கேளுங்கள், தருகிறேன் என்றார். அவரிடம் பத்து மனிதர்கள் தம் தேவைகளை கேட்டனர். முதல் மனிதன் சொன்னான், எனக்கு கணக்கில் அடங்காத காசும் பெரிய பிசினஸும் வேண்டும் என்று. இரண்டாம் மனிதன் சொன்னான், நான் உலகில் சிறந்தோங்கி பெரிய பதவியை அடைய வேண்டும் என்று. மூன்றாம் மனிதன் சொன்னான், உலக புகழ் பெற்ற நடிகர் போல் மிகப்பெரிய புகழ் வெளிச்சம் வேண்டும் என்று. நான்காம் மனுஷன் சொன்னான், உலக அழகியைப் போல் பேரழகு வேண்டும், உலகமே அதில் மயங்க வேண்டும் என்றாள் அவள். இப்படி இன்னும் ஐந்து பேரும் தமக்கு வேண்டியதை கேட்டனர். கடவுள் அவர்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் டக் டக் என்று கொடுத்து விட்டார். பத்தாவது மனிதன் கேட்டான், உலகத்தில் ஒரு மனிதன் உச்சகட்டமாய் எந்த அளவு மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் வாழ முடியுமோ அந்த நிலை எனக்கு வேண்டும் என்று. ஒன்பது பேரும் அவனை திரும்பி பார்த்தனர், சிரித்தனர். மன நிம்மதி, மன நிறைவு, நாங்களும் அதற்குத்தானே இதெல்லாம் கேட்டோம், விரும்பியது கிடைத்தால் மனநிறைவு கிடைத்து விடுமே என்றார்கள். கடவுள் அந்த ஒன்பது பேரிடமும், நீங்கள் கேட்டதை கொடுத்து விட்டேன், நீங்கள் போகலாம் என்று கூறிவிட்டு பத்தாவது மனிதனை பார்த்து, நீ இரு, நான் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும், சிறிது நேரம் கழித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு எங்கோ போனார். இப்போது அந்த ஒன்பது பேரும் போகாமல் அங்கேயே தயங்கி நின்றனர். கடவுள் அந்த பத்தாவது மனிதனிடம் என்ன சொல்லப் போகிறார், என்ன தரப்போகிறார் என்பது தெரிந்தே ஆக வேண்டும் என்பது அவர்கள் மனம் அலைபாய்ந்தது, துடித்தது. அவர்கள் விரும்பியது எதுவோ அது கையில் கிடைத்த பின்னும் இன்னும் எதுவுமே கிடைக்காத அந்த பத்தாவது மனிதன் மேல் பொறாமை கொண்டு மனம் வெதும்பினர். நேரம் ஆக ஆக வெறுப்பில் வெந்தனர். தாம் விரும்பியது கையில் இருப்பதை மறந்தனர், அதை அனுபவிக்க மறந்தனர். அப்போது அந்த இடத்திலேயே அவர்கள் நிம்மதி குலைந்தது, மனநிறைவு இல்லாமல் போனது. பத்தாவது மனிதன் கடவுள் சொல்லுக்காக எந்த பதட்டமும் இல்லாமல் காத்து கொண்டு நின்றான். கடவுள் தன்னிடம் பேசப்போகிறார் என்பதிலேயே அவனுக்கு அவன் கேட்ட முழு மனநிறைவு கிடைத்துவிட்டது. நாம் ஒன்பதில் ஒன்றா, இல்லை பத்தாவது மனிதனா என்னும் எண்ணங்களே நம்மளை தீர்மானிக்கும்.